வணக்கங்க, welcome my channel. நான் உங்களுடைய ஆப்டோமெட்ரிஸ்ட் மஞ்சு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஸ்பெக்டாக்கிள் வந்துட்டு நம்ம கண் கண்ணாடிகளை எப்படி பாதுகாப்பாக மெயின்டைன் பண்ணுறது, இன்றைக்கி நம்ம அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காம இது மாதிரி டிப்ஸ்க்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஆல்ரெடி வந்து இந்த ஸ்பெக்டக்கிள் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்ற வீடியோ வந்து ஒன்று போட்டிருந்தேன். அது வேணும் அப்படின்றவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், கண்டிப்பாக பாருங்கள். பட் இன்றைக்கி வந்து கண்ணாடி வந்து எப்படி கேர் பண்ணுறது, ஓகேங்களா? ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எக்ஸாம்பிள் ஒரு ஃபைவ் தௌசண்ட் இல்லை ஒரு டூ தௌசண்ட் நம்ம வந்து அமௌண்ட் போட்டு வாங்குகிறோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக அது எந்தளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணுறோமோ அதை பொறுத்து அந்த ஸ்பெக்டக்கிளுடைய டியூரேஷன்றது எக்ஸ்டெண்ட் ஆகும், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து கண் கண்ணாடிகளை வாங்குறதை விட அது எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கணும், எப்படி வேர் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? ஸோ அதில் இன்றைக்கி நம்ம மெயினாக ஸ்டெப் பை ஸ்டெப் கண்டிப்பாக பார்க்கலாங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஸ்பெக்டக்கிள் வந்து எப்படி கேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுக்கு எப்பவுமே நீங்கள் specx வாங்கும்போது ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, spectacle பாக்ஸ். ஸோ எப்போவுமே நீங்கள் வந்து ஒன்ஸ் வேர் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாக்ஸ்க்குள்ளே தாங்க வைக்கணும். அப்படி வைக்கும்போது உங்களுக்கு ஆல்சோ கிளாத்துமே சேர்ந்து கொடுத்துருப்பாங்க. அந்த கிளாத் வச்சு நீங்கள் எப்படி எக்ஸாம்பிள் வைக்கணும் அப்படின்னா, இப்போ இதே இன்கேஸ் இது பாக்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், spectacle பாக்ஸ் இதுதான். ஸோ இதில் இப்போ மெயினாக நீங்கள் எப்படி வைக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கண்ணாடி வந்து இப்படி வச்சுடுங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த கிளாத்தை வந்து நல்லா வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வந்து ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மடிச்சுல ரெக்டாங்கிள் ஷேப்பில் உங்களுக்கு எது மாதிரி மோஸ்ட்லி வந்து ரெக்டாங்கிள் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து மடிச்சுட்டு நீங்கள் அதுக்கு மேலே நல்லா அழகாக வந்து இப்படி வச்சு கவர் பண்ணணும். இந்த மாதிரி கவர் பண்ணி தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா spectacle பாக்ஸ் வந்து நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணணும், ஓகேங்களா? இன்கேஸ் நீங்கள் வந்து சில நேரம் இப்போ மோஸ்ட் ஆஃப் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே தான் அந்த ஸ்பாஞ்ச் மாதிரி கொடுத்துருப்பாங்க, மேலே வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து கேட்கலாம்ல, கிளாத் வந்து கீழே வச்சு நீங்கள் வந்து வைக்கலாமே அப்படின்னு கேட்கலாம். அப்படி வைக்கும்போது என்னென்னா, இப்போ இன்கேஸ் இதில் ஏதாவது டஸ்ட் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ டேரெக்டாக உங்களுக்கு வந்து லென்ஸ் மேலேயே வந்து பட்டுரும். ஸோ அதனால தான் நான் மெயினாக என்ன சொல்றேன்னா, கீழே வந்து நீங்கள் specx வைக்கும்போது நார்மலாக அந்த ஸ்பாஞ்ச் மேலே வச்சுடுங்க. அதுக்கு மேலே இந்த கிளாத் அப்படி கவர் பண்ணிவிட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிங்க அப்படின்னா ஸ்க்ராச்சஸ் வந்து வராமல் ப்ரிவென்ட் பண்ண முடியும். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டிப்ஸ், ஓகேங்களா? அண்ட் செகண்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இன்கேஸ் வந்து ஸ்பெக்டக்கிள் பாக்ஸில் வச்சுட்டு உங்களால் கேரி பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பவுச் மாதிரி இருக்கும். ஸோ இதில் நீங்கள் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இருந்தாலும் இப்போ லேடிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி திங்ஸில் வந்து நம்ம உள்ளே வைக்க வச்சுட்டு நம்ம பேக்கில் வச்சோம் அப்படின்னா இன்கேஸ் தெரியாமல் நசிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து லென்ஸ் வந்து டேமேஜ் ஆகிடும். ஸோ அதனால தான் நான் மெயினாக உங்களுக்கு ஸ்பெக்டக்கிள் பாக்ஸில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது நீங்கள் என்ன தான் போட்டு நசுக்கினாலும் அவ்வளோ சீக்கிரம் உடையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால தான் மெயினாக சொல்கிறேன், பாக்ஸில் வச்சு மெயினாக கேரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் நான் வந்து ரொம்ப வந்து கேர்லெஸ் எல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு பவுச் மாதிரி வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா?
அண்ட் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ இன்கேஸ் நீங்கள் ஸ்பெக்டக்கிள் வேர் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எப்போவுமே நீங்கள் ஒன்ஸ் எடுத்து வேர் பண்ணும்போதும் சரி, ரிமூவ் பண்ணி பாக்ஸில் வைக்கும் போதும் சரிங்க, கரெக்டாக ரெண்டு கை இந்த மாதிரி யூஸ் பண்ணணும். நிறைய பேர் வந்து இப்படி யூஸ் பண்ணுவீங்க, தயவுசெய்து இப்படி யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் எவ்வளோ காசு கொடுத்து வாங்கினாலும் வேஸ்ட் ஆகிடும் வித்தின் ஒரு சிக்ஸ் மந்த்லேயே. ஸோ முடிஞ்ச வரையும் ரெண்டு கை யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ எப்போவுமே இந்த இடத்துல டெம்ப், இது வந்து டெம்புன்னு நம்ம சொல்லுவோம், இந்த இடத்துல அழகாக பிடிச்சிட்டு நீங்கள் கரெக்டாக இப்படி வேர் பண்ணிவிட்டு அப்படி வேர் பண்ணணும். ரிமூவ் பண்ணுறது அழகாக அப்படி பிடிச்சி ரிமூவ் பண்ணணும். இன்கேஸ் நீங்கள் வேர் பண்ணிக்கும் போது இப்படி கீழே இறங்கிட்டு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக அந்த என்ன பண்ணுவாங்க நிறைய பேர் தெரியாமல் இந்த லென்ஸில் அப்படி வச்சு இப்படி ஒரு ஒரு உள்ளே வந்து ஒரு தள்ளிடுவாங்க. இப்படி பண்ணவே கூடாது. ஸோ என்ன பண்ணோம் அப்படின்னா ஒன்ஸ் வந்து இந்த சைடு டெம்பை பிடிச்சி லைட்டாக உள்ளே வந்து டைட் பண்ணணும். இல்லை அப்படின்னா இந்த சென்டரில் வந்து நோஸ் பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க, இதை வச்சு நீங்கள் லைட்டாக உள்ளே தள்ளி விட்டிங்கன்னா கரெக்டாக ஃபிட் ஆகிடும், ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் வந்து ஸ்பெக்டக்கிள் வேர் பண்ணணும், ஓகே. இந்த வந்து உங்களுடைய கண் கண்ணாடிகளை நீங்கள் வேர் பண்ணும் பொழுது எப்போவுமே என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பிஃபோர் நீங்கள் வேர் பண்ணுறதுக்கும் சரி, ரிமூவ் பண்ண பிறகும் சரி, பாக்ஸ் வைக்க போகிறீங்க அப்படின்னா இதில் வந்து இப்போ இன்கேஸ் நம்ம வெளியில் ட்ராவல் பண்ணியிருப்போம் இல்லையா, இப்போ வேர் பண்ணிட்டு போகிறோம், வெளியில் போகும்போது இதை இன்கேஸ் ட்ராவல் பண்ணுறோம், ஏதோ ஒர்க் பண்ணும்போதுமே நார்மலாக வந்து டஸ்ட்டு வந்து கண்டிப்பாக உங்கள் கண்ணாடி மேலே இருக்குங்க. நம்ம ஹேரில் வந்து அதிகமாக டஸ்ட் படுற மாதிரி கண்ணாடி மேலேயும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா டேரெக்டாக அப்படியே வந்து க்ளீன் பண்ணக்கூடாது. ஸோ நல்லா நான் சொன்ன மாதிரி லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், நல்லா டஸ்ட்டை ஊதி விட்டுட்டு அப்படி இல்லைன்னா ரன்னிங் டேப் வாட்டரில் காமிச்சு நனைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கொடுத்துக்கக்கூடிய கிளாத்தை வச்சு க்ளீன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதை கண்டிப்பாக மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் அதே மாதிரி வேர் பண்ணும்போது கண்டிப்பாக லென்ஸை க்ளீன் பண்ணிவிட்டு வேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து இப்போ எங்கே டஸ்ட் இருந்தாலும் நம்முடைய ஃபிங்கர் பிரிண்ட் பட்டிருந்தாலும் இல்லை விஷன் வந்து பிளர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அதனால் லென்ஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு போடுங்க. ரிமூவ் பண்ணி பாக்ஸில் வைக்கும் போதுமே நல்லா க்ளீன் பண்ணி வைங்க, ஓகேங்களா? ஸோ எதுக்காக நான் க்ளீன் பண்ண சொல்கிறேன்னா, இன்கேஸ் வந்து லென்ஸ்லேயோ அல்லது உங்களுக்கு மிரர்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்வெட்டிங் வந்து பட்டிருக்கும். அப்படின்னும்போது நீங்கள் அப்படியே வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஸ்வெட்டிங் வந்து சால்ட் ஆட் ஆகிக்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரமாக துருப்பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ முடிஞ்ச வரையும் லென்ஸு போடும்போதும் சரி கழட்டும் போதும் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து கிளாத் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து பாக்ஸ்குள்ளேயே வைக்கணும், ஓகேங்களா? அண்ட் நெக்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயவுசெய்து குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா குழந்தைங்கிட்ட முடிஞ்ச வரையும் தயவுசெய்து glass வந்து கொடுக்காதீங்க, கொடுக்கவே கொடுக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அப்படி இன்கேஸ் குழந்தைங்களுக்கு வந்து தெரியாது இல்லைங்களா, எப்படி யூஸ் பண்ணணும் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாது. ஸோ முடிஞ்ச வரையும் அவங்ககிட்ட கொடுக்காம பத்திரமா சேஃப்டியாக வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா பவர் கிளாஸ்னால் இன்னும் ரொம்பவே சேஃப்டியாக வச்சுக்கணும். இப்போ நார்மலாக ஒரு டஸ்டட் கிளாஸ் சன் glass போகிறீங்கன்னா ப்ராப்ளம் இல்லை. இன்கேஸ் பவர் கிளாஸ்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப மஸ்ட் தேவைப்படும் இல்லைங்களா? அப்படின்னும்போது நம்ம குழந்தைங்கிட்ட வந்து முடிஞ்ச அளவு தரதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்கேஸ் வந்து ஸ்பெக்டக்கிள் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா, இன்கேஸ் காரில் வந்து டிரைவிங் ரூமெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ஹீட் அதிகமாக படக்கூடிய பிளேஸ், அதாவது ஃப்ரண்ட்டில் வைக்காதீங்க. அப்படியே நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணி வச்சாலும் கரெக்டாக பாக்ஸில் வச்சு கரெக்டாக ரொம்ப வெயில் படாத இடத்துல கண்டிப்பாக வைங்க. ஏன்னா சில மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெயில் அதிகமாக ஹீட் படும்போது இன்கேஸ் உங்களுக்கு வந்து ஃப்ரேம் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ முடிஞ்ச வரையும் வந்து ரொம்ப ஹீட் படக்கூடிய இடத்துல தயவுசெய்து வைக்காதீங்க, ஓகேங்களா? அண்ட் நெக்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி வேர் பண்ணும்போது கரெக்டாக வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி கீழே இறக்கி இப்படி போடுவாங்க, இல்லைன்னா ரொம்ப மேலே ஏற்றி இந்த புருவத்தை தாண்டி போகிற மாதிரிலாம் போடுவீங்க. தயவுசெய்து அப்படி போடாதீங்க. கரெக்டாக உங்களுக்கு அந்த புருவத்துக்கும் கீழே அந்த புருவம் லைட்டாக ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கும் இந்த நோஸ்க்கு மேலே அப்படி கரெக்டாக உங்களுக்கு ப்ராப்பர் ஃபிட்டிங் இருக்கிற மாதிரி போடுங்க.
அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோஸ் பேட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நோஸ் பேட் வந்து கண்டிப்பாக எவ்ரி ஒரு த்ரீ மந்த்ஸ், குறைஞ்சது த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, இன்கேஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு ஸ்பெக்டக்கிளில் ஏதோ வந்து ஃப்ரேம் வந்து கொஞ்சம் அப் அண்ட் டவுனாக இருக்குது, ஏதோ அலைன்மெண்ட் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா முடிஞ்ச வரையும் நீங்களே தயவுசெய்து வந்து ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்கேஸ் நீங்கள் பண்ணும்போது ரொம்பவே வந்து தின்னான ஃப்ரேம்லாம் இருந்ததுன்னா ப்ரோக்கன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ எனி ப்ராப்ளம் அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் எங்கே வாங்குனீங்களோ அங்கே கொண்டு போய் நீங்கள் கண்டிப்பாக சரி பண்ணிக்க முடியும். ஸோ ஏதாவது இஷ்யூஸ் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் வந்து டேரெக்டாக போய் கான்டாக்ட் பண்ணி அந்த ப்ராப்ளத்தை வந்து சரி பண்ணிக்கலாம். நீங்கள் எதாவது பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஃப்ரேம் உடஞ்சிருச்சு இல்லை லென்ஸ் ஏதாவது ஸ்க்ராச்சஸ் ஆயிடுச்சுன்னா வேஸ்ட் ஆகிடும். ஸோ முடிஞ்ச வரையும் முடி நீங்கள் வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ண வேண்டாம். ஸோ டேரெக்டாக நீங்கள் போய் ஷாப்லேயே கொடுத்து அழகாக வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஸோ அதே போல் நெக்ஸ்ட் வந்து இப்போ ஜென்ஸ்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாக்கெட்டில் வச்சு இந்த கிளாஸ்லாம் யூஸ் பண்ணுவீங்க. எனி glass வாங்கினாலும் சரி கண்டிப்பாக ஜென்ஸ் வந்து பாக்கெட்டில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி லேடிஸுமே வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து ஹேண்ட்பேக்கில் அப்படியே உள்ள மாதிரி வந்து நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறது உங்களுக்கு தனியாக சொல்யூஷன்ஸ் கொடுப்பாங்க, அதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரன்னிங் வாட்டர் வச்சு க்ளீன் பண்ணிட்டு தொடச்சி க்ளீன் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சொரசொரப்பான கிளாத்தை வச்சு க்ளீன் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். நல்லா சாஃப்டான டிஷ்யூ வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம், அல்லது கிளாத்தை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப யூஸ். ஓகேங்களா? ஸோ.
இடத்துல வந்து அப்படி வச்சுட்டு அப்படியே ஸ்பெக்டாக்கிள் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி தயவுசெய்து பண்ணாதீங்க. இப்படி பண்ணும்போது ரெண்டு விஷயம், ஒன்று வந்து ஸ்பெக்டாக்கிள் வந்து மிஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. டெம்ப் அலைன்மெண்ட் ப்ராப்ளம் இல்லை உடையிறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸ்பெக்டாக்கிள் ஸ்க்ராச்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அன்வான்ட் பிளேஸில் வந்து ஸ்பெக்டாக்கிள் வைக்கிறது தயவுசெய்து வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஸ்பெக்டாக்கிள் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நான் எதாவது மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களை ஷேர் பண்ணுறேங்க. ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.